ராணிப்பேட்டை மாவட்டம் குருவராஜபேட்டை கைத்தறி நெசவாளர் சங்கத்தில் அரசின் இலவச பொங்கல் சேலைகள் தயாரித்து அனுப்பும் பணி தீவிரம். குருவராஜபேட்டை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி சங்கத்திலிருந்து அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி இருபது அரசின் பொங்கல் சேலைகள் அனுப்பி வைக்கும் பணி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த குருவராஜப்பேட்டையில் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி மற்றும் விற்பனை சங்கம் இயங்கி வருகிறது. இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர் தமிழ்மணி. இந்த சங்கம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து செயல்பட்டு வருகிறது. இதில் எழுநூறு உறுப்பினர்கள் உள்ளனர். நூற்றி ஐம்பது நெசவாளர்கள் சேலைகள் நெசவு செய்து தருகின்றனர். வரும் பொங்கல் பண்டிகைக்கு அரசின் இலவச சேலைகள் ரேஷன் கடைகள் மூலம் வழங்குவதற்காக அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி இருபது சேலைகள் இந்த சங்கத்திற்கு ஆர்டர் தரப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நெசவாளர்கள் பத்து டிசைனில் சேலைகள் நெசவு செய்து அதன் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கான அரசின் இலவச சேலை என்று அச்சடித்து அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து கூட்டுறவு உற்பத்தி சங்கத்தின் முன்னாள் தலைவர் தமிழ்மணி கூறுகையில்.
நான் ராணிப்பேட்டை மாவட்டம் குருவராயப்பேட்டை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய முன்னாள் தலைவராக இருந்து பணியாற்றி வந்தேன். தற்போது இந்த குருவராயப்பேட்டை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திற்கு இந்த இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு அறுபத்தி ஆறாயிரம் சேலைகள் உற்பத்தி திட்டமாக கொடுக்கப்பட்டு அந்த உற்பத்தி திட்டம் முடிவடையும் தருவாயில் உள்ளது. இதன் மூலமாக தமிழ்நாடு அரசு மிகச் சிறப்பாக செயல்பட்டு இந்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள்ளாகவே, பொங்கலுக்கு முன்பாகவே இந்த இலவச வேட்டி சேலைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயார்படுத்தி கொடுத்து விட்டோம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சங்கத்தை பொறுத்த மாத்திரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்டு இது நாள் வரையிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஆண்டு இந்த சங்கம் ஏறத்தாழ ஒன்பது லட்சம் ரூபாய் அளவிற்கு லாபத்தை ஈட்டி விரைவில் போனஸ் வழங்க இருக்கிறது. நம்முடைய அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்களை.